அடைக்கலம் அருளும் கடுகு விதை. அது சகல விதைகளிலும் சிறிதாயிருந்தும் வளரும்போது சகல பூண்டுகளிலும் பெரிதாகி ஆகாயத்து பறவைகள் அதன் கிளைகளில் வந்து அடையத்தக்க மரமாகும் என்றார். மத்தேயு 13:32. அடைக்கலம் என்பது மறைவாக அமைதியுடன் வாழும் நிலையாகும். கடவுள் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமாயிருக்கிறார். சங்கீதம் 46:1. கடவுள் நமக்கு அடைக்கலமாக இருக்கையில் நாம் பாதுகாப்பாய் வாழ முடியும். பல நேரங்களில் நமக்கு அடைக்கலமாக இருக்கின்ற கடவுளை நாம் அறியாது தடுமாறுகின்றோம். அடைக்கலமாக இருக்கின்ற ஆண்டவர் நாம் துன்பத்தில் ஒதுங்கும் புகலிடமாகவும் இருக்கின்றார். சங்கீதம் 91:9. ஒரு வயதானவர் தன் பேரனிடம் ஓக் மரங்களை காட்டி படகு கட்டுவதற்கு இவைகள் பயன்படும் என்று கூறினார். அப்போது அவரது பேரன் ஒரு மரத்தை காட்டி, இந்த மரம் ஒன்றுக்கும் உதவாது என்றான். ஏனென்றால் இதன் கிளைகள் பறந்து விரிந்து காணப்படுகிறது, அதனால் படகு கட்டுவதற்கு உதவாது என்றான். சிறிது நேரம் தாத்தாவும் பேரனும் வேலை செய்துவிட்டு அந்த மரத்தின் நிழலில் ஓய்வெடுத்தார்கள். அப்போது தாத்தா பேரனிடம், நீ ஒன்றுக்கும் உதவாது என்று சொன்ன மரத்தின் நிழலில்தான் நாம் ஓய்வெடுக்கின்றோம் என்று சொன்னார். ஒன்றுக்குமே பயன்படாது என்று கருதிய அந்த மரம்தான் அவர்களுக்கு இளைப்பாற இடம் கொடுத்தது. இயேசு கிறிஸ்துவும் கூட அற்பமாய் எண்ணப்பட்ட கடுகு விதையை இறை ஆளுகையோடு ஒப்பிடுகின்றார். கடுகு விதை சிறிதாயிருந்தாலும் அது வளர்ந்து சகல தண்டுகளிலும் பெரிதாகி ஆகாயத்து பறவைகள் அதனுடைய நிழலின் கீழ் வந்தடையத்தக்க பெரிய கிளைகளை விடும். கடுகு விதை சிறியதாயிருந்தும் அது தன்னை இழக்க ஒப்படைக்கும் போது அது வளர்கிறது. அநேகருக்கு அடைக்கலம் கொடுக்கின்ற ஒன்றாக மாறிவிடுகின்றது. நாமும் கடுகு விதை போன்றவர்கள். நமது வாழ்வு முளைத்து வளர்ந்து கனி கொடுத்து நம்மோடு வாழ்கின்றவர்களுக்கு அடைக்கலமாகவும் புகலிடமாகவும் வாழ கடவுள் எதிர்பார்க்கின்றார். ஜெபம். அன்பு கடவுளே, கடுகு விதை போன்ற நமது வாழ்வு மற்றவர்கள் நிழலுக்கு ஒதுங்கும் மறைவிடமாகவும் அமைய துணை புரியும். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.